யோனா நெவில்குமார், யாழ் பல்கலைக்கழக சமூகம் சார்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தல் நடைபெற காத்திருக்கின்றது. அந்த வகையிலே எமது தமிழினம் சார்பாக நாங்கள் இந்த தேர்தலில் சிங்கள, அதாவது தென்னின் தென்னிலங்கை வேட்பாளர்களை நாங்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை நாங்கள் தெரிவு செய்வதற்கு அதில் நாங்கள் அந்த விடயத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்கின்ற விதத்தில் எமது தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டுள்ளார். இப்போ தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஏன் ஆதரிக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களை ஏன் ஆதரிக்க கூடாது என்ற விஷயத்தை வந்து நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அந்த வகையிலே ரணில் விக்ரமசிங்கவை எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் கூட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சரிவில் இருந்த நாட்டை மீட்டெடுத்ததாக. உண்மையில் அவர் வந்து எங்களுடைய நாட்டினுடைய ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை பயன்படுத்தி இந்த நாட்டை ஒரு நிமித்தி இருக்கிறார்கள் என்று கேட்டால் இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க ஐஎம்எஃபிடம் கடனை வாங்கி இந்த நாட்டினை ஓரளவுக்கு சரிப்படுத்தி இருக்கிறார் ஒழிய எமது பொருளாதாரத்தை, எமது தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான எந்த ஒரு இதுவும் எடுக்கவில்லை. அதை விட அந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய, அது மட்டும் இல்லாமல் இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பில் யாருமே குறிப்பிடவில்லை. ஆனால் சயித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக எமது தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் ஆதரவை தெரிவித்து தெரி தெரிவிக்கிறோம் ஏன் என்றதற்கு வந்து நேற்று முழுக்க முழுக்க அறிக்கை விட்டிருந்தார்கள். ஆனால் ஏன் தெரிவிக்கிறோம் என்றதை தவிர மற்ற அனைத்தும் அங்கே காணப்படுகின்றது. சயித் பிரேமதாசாவுக்கு ஏன் ஆதரவு தெரியக்கூடாது என்று நாங்கள் சொல்கின்றோம் என்றால், இதே சயித் பிரேமதாசா தான் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்டுவதற்கு உறுதிமொழி அளித்திருந்தார். இன்று வடக்கு கிழக்கிலே நூ நூற்றுக்கும் மேற்பட்ட விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொல்லியல் என்ற ரீதியிலே வந்து எமது நிலங்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்துக்கும் இதை அனைத்தையும் நாங்கள் எதிர்ப்பதற்கு வந்து எந்த விதத்திலும் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் இதை எடுக்கவில்லை, கை கொணரவும் இல்லை. அதே போல எமது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் நோக்கி பார்த்தா அவர் வந்து சந்திரிகா தீர்வு தருவதற்கு தீர்வு தருவோம் தீர்வு தருவோம் தீர்வு தருவோம் என்று சொல்லி எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை வந்து தனது இது தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் சந்திரிகா சந்திரிகாவினால் கொண்டு வரப்பட்ட தமிழருக்கான தீர்வு பொதியை வந்து அவர் கிழித்தெறிந்த இந்த தலைவரான் இன்று தமிழர்களுக்கு தீர்வு தருவதாக வந்து அவர்கள் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் வந்து வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மட்டும் தங்களுடைய வாக்குகளை தங்களது தங்களுடைய வாக்குகளை வந்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் வந்து அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. இது முழுக்க முழுக்க நாடகம். அவர்களோடு சேர்ந்து எம்முடைய எங்கள் இனத்தை வழிநடத்த வேண்டிய கடமையில் உள்ளவர்கள் அவர்களுக்கு ஒரு பகடக்காய்களாக அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்களை ஏமாற்றும் வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ஏக்கிய ராட்சி என்ற தான் வரைந்த அந்த வரைவை நடைமுறை நடைமுறைக்கு கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வை தான் வழங்கு பெற்றுக் கொடுப்பதாக சொல்லி தமிழ் மக்களை எந்த விதத்திலும் இனி தீர்வு தீர்வுக்கு தீர்வினை நோக்கி செயற்படாத அளவுக்கு தமிழ் மக்களை பாரிய ஒரு குழியில் தள்ளி விழுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த ஏக்கிய ராட்சி என்ற ஏற்பாடு வரைவு காணப்படுகின்றது. இந்த தமிழ் மக்கள் ஒருபோதும் இதற்கு இடமளிக்க கூடாது. நாங்கள் பொது வேட்பாளர் வந்து ஜனாதிபதியாக வந்து அவர் வெல்வார் என்றதை நாங்கள் இங்கு சொல்லவில்லை. தமிழ் மக்களை வந்து அவர் ஒன்றிணைப்பதில் அவர் வெல்லுவார். அதே போல தம் எங்களுடைய த தமிழர்கள் தமிழ் மக்கள் வந்து தென்னிலங்கை வேட்பாளர்களை எந்த விதத்திலும் நாங்கள் அதை அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுடைய தீர்வு இன்னும் தீர் எங்களுடைய அரசியல் தீர்வுகள் என்றும் இந்த இலங்கையில் தீர்க்கப்படவில்லை என்பதை நாங்கள் அந்த பொது வேட்பாளர் சொல்ல வரப்போகின்றார். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே எங்களது யுத்தம் நடந்து பாரிய இனப்படுகொலை ஏற்பட்டு பதினைந்து ஆண்டுகள் உருண்டோடி போய் கொண்டிருக்கு உருண்டோடி போய்விட்டது. இன்று வரையிலும் இந்த வித எந்தவித அரசியல் தலைவர்களும் இந்த ஜனாதிபதி தேர்தல்களில் வென்றிருக்கின்ற ஜனாதிபதிகளும் தமிழ் மக்களுடைய தீர்வை வந்து வெறும் பேச்சு வழியிலே வைத்திருக்கிறார்களே ஒழிய என்றுமே அவர்கள் அந்த தீர்வினை எட்ட எட்ட விட மாட்டார்கள். எட்ட விடாமல் இருப்பதற்கு எமதுடைய தம் அரசியல் தலைவர்களும் அதுக்கு ஊண்டுகோலாக இருக்கிறார்கள். நாங்கள் தமிழ் மக்கள் ஒன்றை நாங்கள் தமிழ் மக்களிடம் அன்பான தமிழ் மக்களிடம் நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இது செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வந்து எவ்வாறு பயன்படுத்த போகின்றீர்கள்? அதாவது இந்த பதினைந்து ஆண்டு காலமும் எமக்கு தீர்வினை தருவதாக சொல்லி எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற அந்த தென்னிலங்கை வேட்பாளர்களையா, அல்லது அந்த வேட்பாளர்களை கொண்டு வருவதற்கு பல வழிகளிலும் அவர்களோடு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற எமது க எமது அரசியல்வாதிகள் என்று தமிழ் தமிழ் போர்வையில் போத்து கொண்டிருக்கின்ற எமது அரசியல்வாதிகளான மற்றும் தென்னிலங்கை வேட்பாளர்களின் கைக்கூலிகளுடைய கதைகளை வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க போறீர்களான்றது நீங்கள்தான் இதிலே வந்து முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் இதிலே வந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த விதத்திலும் தோற்றுப்போன இனமாக இருக்கக்கூடாது. ஒரு தடவை தோற்றுவிட்டோம், ஆனால் மீண்டும் மீண்டும் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏமாற்று பேச்சுகளுக்கும் எங்களுடைய சலுகை அரசியலுக்கும் இந்த அரசியல்வாதிகளிடம் நாங்கள் க கையேந்தி விடக்கூடாது என்று சொல்லி எமது தமிழினத்தின் விடுதலைக்காக நாங்கள் இந்த நேரத்தில் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.